நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்குத் தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புலவர்க்குக் கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார். இந்த பாடலின் பொருள்: குடும்பத்தின் விளக்கு பெண்ணானவள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கும் விளக்காக விளங்குவது என்னவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே. சொல்லும் பொருளும்: மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் புகழைத் தரும், உணர்வு நல்லெண்ணம். நான்மணிக்கடிகை 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்பது அணிகலன் என்பது பொருள். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகின்றது. நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். புத்தக வினாக்கள். நான்மணிக்கடிகை 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. Thank you.